ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டின்னருக்கு சப்பாத்தி தாங்க. சப்பாத்திக்கு காலையில் வச்ச கருவாடு முட்டை தொக்கு குழம்பு தாங்க. சைடிஷ் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்காக இருக்குது குழம்பு. மத்தியானம் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறது கிரேவி பதத்தில் இருக்குது. இப்போ சப்பாத்தியில் உப்பு, கார்லிக் தட்டி போட்டிருக்கேங்க. இது கார்லிக் பரோட்டா மாதிரி கார்லிக் சப்பாத்தி டேஸ்ட் நல்லாயிருக்குங்க, வயிற்றுக்கும் நல்லது. சப்பாத்தி நைட்டில் சட் சட்டுன்னு டைஜஷன் ஆகாது, டைம் எடுக்கும். நம்ம இந்த மாதிரி பூண்டு தட்டி போட்டு செய்கிறப்ப சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். அதுக்காக தான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணுங்க. நான் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசைஞ்சிருக்கேன். நல்லா பிசைஞ்சு பிசையறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லாஸ்ட்டாக தான் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணுங்க. அப்போ சா அதுக்கப்புறம் சப்பாத்தி போட்டால் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ நல்லா பிசைஞ்சு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஒரு தட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ சப்பாத்தி போடலாங்க. ரெண்டு பக்கம் பரட்டி போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, என் பசங்களுக்கு கொஞ்சம் நல்லா வேகணுங்க, அப்போ தான் பிடிக்கும். அந்த ப்ரௌன் கலர் வரணும். அதனால் கொஞ்சம் நான் நான் சப்பாத்தி நல்லா தான் வைப்பேன். ஆனால் சாஃப்டாக இருக்குங்க. நான் ரெண்டு தடவை இந்த இந்த கலர் வரணும், வந்தால் தான் அவனுங்களுக்கு பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு. கருவாடு தொக்கு வச்சு கொடுத்தாச்சு. சப்பாத்தி போட்டு வச்சாச்சுங்க. இதான் நைட் டின்னரு. அப்படியே கிச்சனையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.